ஏக்கா, கும்பலா எல்லாம் எங்கக்கா போறீங்க?
வத்தி தயாரிக்கும் கம்பெனிக்கு போறேண்ணா.
எங்கக்கா இருக்கு?
நம்ம மணலூர்பேட்டையில தான்.
நம்ம மணலூர்பேட்டையில வத்தி தயாரிக்கிற கம்பெனி இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா.
மணலூர்பேட்டையில வத்தி, கற்பூரம், சாம்பிராணி எல்லாம் தயாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த கம்பெனி தாங்க பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம வத்தி கம்பெனி வந்து எத்தனை வருஷமாக இருக்கு மணலூர்பேட்டையில?
நம்ம வத்தி கம்பெனி மணலூர்பேட்டையில் 2 வருஷமா இருக்கு. மகளிர் மட்டும்தான் செய்யறாங்க.
வத்தி தயாரிக்கிற மிஷின்னா இதுல வந்து என்னன்னா மாவுக்கு மிஷின்ல கலந்து கொடுப்பாங்க. அந்த மாவு நாங்க இதுல போடுவோம். இங்க குச்சி எடுத்து வைப்போம். மிஷினு வத்தி தயாரிச்சு கொடுத்துரும். அதை காய வச்சு பேக் பண்ணி ஹோல்சேல் ரேட்டுக்கே நாங்க கொடுப்போம்ண்ணா.
சாம்பிராணி தயாரிக்கிற மிஷின்னா இயற்கை முறையில் சாம்பிராணி தயாரித்து அதை காய வச்சு பேக்கிங் பண்ணி ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோங்க.
கற்பூரம் தயாரிக்கிற மிஷினு பேக் பண்ணி ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்டு
கம்பெனி மல்லூர்பேட்டையில் இருக்கு. நேம் மகாதீபம். ஹோல்சேலுக்கு ரேட்டில் நாங்கள் கொடுக்குறோம். யார் கேட்டாலும் தருவோம். தயார் பண்ணி நாங்கள் திருப்பத்தூருக்கு ஏற்றுறோம். இது மகளிருக்கான நல்ல வேலைவாய்ப்பு.
இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டையில வந்து பார்த்தீங்கன்னா வத்தி, கற்பூரம், சாம்பிராணி எல்லாமே தயாரித்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க திருப்பத்தூர். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி யார் வேணாலும் இந்த வத்தி, கற்பூரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வேணுன்றவங்க நம்மளுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. மகா தீபம் கம்பெனியில் மணலூர்பேட்டையில் குறைஞ்ச ரேட்டுக்கு ஹோல்சேல் ரேட்லேயும் கொடுத்துட்டு இருக்காங்க.